சொல்லுங்க.
சாமி, இப்போ 2 உபதேசம் வாங்கி பண்ணிகிட்டு இருக்கிறேன் சாமி. 2 உபதேசங்கள் வாங்கி பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
சரி
இந்த பாதைக்கு வர்றதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு 2 கேள்வி இருக்குது.
சரி சரி.
பாதைக்கு வந்ததுக்கப்புறம் 2 கேள்வி இருக்குது சார். ஓகேங்க. அதான் சாமி, ஃபஸ்ட்டு கேள்வி வந்து, எனக்கு இப்போ கடை இறைவனர்களால் எல்லா வசதிகளும் இருக்குது, சாப்பிட்ற அளவுக்கு வசதி இருக்குது. ஆனால் எந்த குறையும் இல்லை. அப்படியே எந்த கஷ்டம் வந்தாலும் நான் இது வரைக்கும் மனம் கலங்குனதே இல்லை. எந்த யோசனையும் போக மாட்டேன். படுத்தோன்னே தூங்கிறேன், அப்படி தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். ஒரு நாள் இன்னும் காலையில் ஒரு 5:30 மணிக்கு எழுந்திரிச்சு திடீர்னு ஒரு நினைவு ஏற்பட்டது. எதுக்கு வாழ்கிறோம், நம்ம செத்துடணும், ஏன் இந்த வாழ்க்கை நமக்கு, இந்த வாழ்க்கையே நமக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அது நடந்து ஒரு 2 நாள் கழிச்சு, நான் எப்பயுமே என் செல்லில் வந்து அரசியலை பற்றி மட்டும்தான் பார்ப்பேன், வேறு எதுவுமே பார்க்க மாட்டேன். யூடியூப்பில் எதுவுமே வராது. எதிர்ச்சி அவங்க வீடியோ வந்தது. நான் எதுவுமே உங்கள் பேரை பற்றி போட்டு சர்ச் பண்ணவே இல்லை, அதுவாக வந்தது. அதை கேட்க ஆரம்பித்தேன். ஒரு 25 நாள் தொடர்ந்து கேட்டேன். வந்து உடனே உபதேசம் வாங்கினேன். இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறோம், 5 மாதம் ஆகுது. இது இந்த 2 காரணங்கள்.
உண்மை தெரியாத வரைக்கும் செத்து போகணும்னு நினச்சேன். உண்மை தெரிஞ்ச உடனே வாழணுன்ற ஆசை வந்துடுச்சு. நீ செத்து போகிறதுக்காக உன் தாய் உன்னை பெத்தாங்க. நீ செத்து போகிறதுக்காக உன்னை ஊட்டி ஊட்டி இன்னைக்கு உனக்கு சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை, நீ சம்பாதிக்கிற சாப்பிட்டுப்ப. நீ தவழும் போது நீ சம்பாரிச்சு சாப்பிட முடியுமா? அப்போ அந்த தாயும் அந்த தகப்பனும் எவ்வளோ சிரமப்பட்டு உன்னை ஆளாக்கணும்னு உழைச்சிருப்பாங்க. அந்த உழைச்ச உழைப்பை ஒரு செகண்டில் போய் தற்கொலை பண்ணிக்கிறதோ, ஒரு செகண்டில் தூக்கு போட்டுக்கிறதோ, ஒரு செகண்டில் மருந்து குடிச்சு போகிறதோ, அதை விட முட்டாள்தனம் எது இருக்குது? உலகத்தில் 84,000 கோடி ஜீவராசிகள் இருக்குது. அத்தனை ஜீவராசிகளுக்கும் கடவுள் தெரியாது. நான் பல வீடியோக்களில் சொல்றேன், இந்த மனித உருவம் அமைஞ்சது நீ கடவுளை அடையறதுக்கு, செத்து போறதுக்கு இல்லை. செத்து போனீங்கன்னா மிருகத்துக்கும் உனக்கும் வித்தியாசமே இல்லாம போயிடும். மனிதன்றவன் வாழ்க்கையில வாழ்ந்துக்குன்னு இறைவனை அடையணும், இதுக்காக தான் நான் இந்த உலகத்துக்கு வந்தேன் அப்படின்ற நினைவோட வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை வெற்றியான வாழ்க்கை அது. அதனால அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழுங்க. முதல்ல நான் ஏன் வாழணும், செத்து போனோம், எல்லாம் இருக்குது, ஏன் செத்து போனோம்? இப்ப எதுவுமே இல்லை, ஏன் வாழணும்னு ஆசை? உண்மை தெரியாத வரைக்கும் நம்ம உலகத்துல எதுக்குன்ற எண்ணம். உண்மை தெரிஞ்ச உடனே நான் இந்த உலகத்தை விட்டு போக கூட நிலையா நின்று எல்லாத்தையும் சாதிக்கணுன்ற எண்ணம். அப்போ உண்மை தெரியாத வரையும் குழம்புன, உண்மை தெரிஞ்ச உடனே தெளிவாய்.
நம்ம இந்த பாடம் முடிஞ்சது, பாடம் பண்ணிட்டு இருக்கிறப்ப இப்போ நான் பண்ணுறதுக்கப்புறம் எனக்கு ரெண்டு கேள்வி இருக்குதுங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, என்னோடய செயல்கள் எல்லாமே வந்து புருவ மையத்திலே நடக்கிற மாதிரி இருக்குது. நான் வந்து வண்டி ஓட்டி வாகனம் ஓட்டுறேன்.
ஆமா,
அது எந்த செயலில் இருந்தாலும் எனக்கு அந்த நினைவில் இருக்குது ஒன்று. ரெண்டாவது வந்து நான் பாடம் பண்ணும்போது நான் இது வரைக்கும் பார்க்காத முகங்கள் எனக்கு வருது சுவாமி.
பல ஆயிரம் முகங்கள். ஏன்னா நம்ம என்ன நினச்சின்னுக்கிறோம், நம்ம இப்போதான் பிறந்தோம், இப்போதான் வளர்ந்தோம் அப்படின்னு நம்ம நினச்சின்னுக்கிறோம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்மளை நம்ம அறியல. அதனால இப்ப நம்மளை அறியும் போது எத்தனை கோடி வருஷமா பிறந்து செத்துன்னுக்கிறோம். முஸ்லீம் மதத்துல சொல்றோம் செத்தவன் பிறந்தது இல்லைன்ட்டு, கிறிஸ்தவ மதத்துல சொல்றோம் செத்தவன் பிறந்த, செத்தவன் பிறக்காத போது ஏன்டா 46 நாள் பூஜை எல்லாம் பண்ணணும், அவன் தான் போயிட்டானே. இது அறியாமையில் பண்ற விஷயங்கள். மனிதன் இந்த உண்மை அவனுடைய பாதையில அவன் அறிய போகும்போது தான் அவன் எத்தனை கோடி பிறவியில வந்தான், அந்த பிறவிகளை எது எதெல்லாம் சந்திச்சான், அதெல்லாம் நினைவுக்கு வரும். அந்த நினைவுகள்லாம் உன்னை விட்டு வெளியே போகும். வெளியே போனவுடனே நீ நீயா நிற்ப, அது வரைக்கும் குழப்பத்தில் இருப்ப. அதனால தொடர்ந்து இந்த பாடங்களை பண்ணும்போது உங்களுக்குள்ள இருக்கிற எண்ணங்கள்லாம் வெளியே போயிடும். இன்னும் நீங்க கண் ஏற்கனவே இருந்த காட்சிகள்லாம் வெளியே போயிடும். இந்த காட்சிகள்லாம் வெளியே போனாதான் இறைவனுடைய காட்சி வரும். அது வரைக்கும் நீங்க காத்திருக்கணும், அவசரப்படக்கூடாது. ஆன்மீகத்துல தெய்வீகத்துல யாராவது அவசரப்பட்டீங்கன்னா வீணா போயிடுவீங்க. அவசரம்ன்றதை வச்சுக்க கூடாது. அமைதி மட்டும்தான் இருக்கணும், ஆரவாரமே இருக்கக்கூடாது. தெய்வ வழிபாடுன்றதே அமைதியில போறது. ஆரவாரம் அமக்கலம் பண்றது தெய்வ வழிபாடுல கூட்டமா சொல்லிட்டு தெய்வ வழிபாடு நடத்த முடியாது. அதனாலதான் அழுகணி சித்தர் ரொம்ப அழகா சொல்லுவார், தெய்வத்தை எப்படிடா பார்க்கணும்னு, தனித்து நின்று பாடுறான்னு. அது எங்கப்பா பார்க்கணும்னாரு, இப்ப நீ சொன்னியே சுழிலையோ ஞாபகம் போதுன்ட்டு அங்க பாடுறான்னாரு. அதனால சொன்னாரு, முத்து முகமடியோ முச்சந்தி வீதியிலே பத்தாம் இதழ் பரப்பி பஞ்சனையின் மேல் நிறுத்தி அத்தை அடக்கு நிலை யாருமில்லா வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேன. அத்தை அடக்கணும், மாமியாரை போய் அடிக்கக்கூடாது, அடக்கணும்னு நினைக்கக்கூடாது, மூச்சை அடக்கணும். அது அடங்கின நேரத்துல தான் உனக்கு உண்மை தெரியும். அந்த மூச்சு புசு புசு புசுன்னு பாம்பு சீர்ற மாதிரி சீரிங்கிற வரைக்கும் உண்மை தெரியாது மனுஷனுக்கு. அதனால அந்த மாதிரி அந்த நிலை வரும்போது உங்களுக்கு அதெல்லாமே தெரிய ஆரம்பிக்கும். கடவுள்னா என்ன, அதுக்கு ஜாதிக்குதா, அதுக்கு மதங்குதான்றது அப்போ புரியும். அது வரைக்கும் இந்த மதத்துல ஜாதியில சுத்திக்கிட்டு தான் இருப்பீங்க. ஜாதிலையும் மதத்திலையும் சுத்துறவன் இகத்தோட போறவன், மதத்தை கடந்த ஜாதியை கடந்து போறவன் பரத்துக்கு போறவன். இவ்வளவுதான் சாமி வித்தியாசம்.
ஐயா, எனக்கு தமிழ் எழுத படிக்கலாம் தெரியாது. தமிழ் தெலுங்குல இது டிரான்ஸ்லேஷன் பண்ணி தமிழில் தான் படிக்கிறேன். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு படிக்கிறேன்.
சரிம்மா, சொல்லுங்க.
வெட்டாத சக்கரம், பேசாத மந்திரம், வேறொருவருக்கும் எட்டாத புட்பம், இறையாத தீர்த்தம் இனி முடிந்தது. கட்டாத லிங்கம், கருதா நெஞ்சம், கருத்துள் உள்ளேன், முட்டாத பூசை என்றேன், குருநாதர் முழுந்தென்றேன். இது அர்த்தம். அர்த்தம்.
ஃபஸ்ட்டு சொல்லுங்கள், வெட்டாத சக்கரம்.
வெட்டாத சக்கரம், பேசாத மந்திரம்.
பெரும்பாலும் என்னென்னா இது வந்து ஐயா வந்து அப்பப்போ சொல்லியிருப்பார். ரெண்டாவது என்னென்னா இது வந்து பாடத்தில் ஒரு முக்கியமான காலகட்டம். இது ஒரு ரகசியம். அது என்னென்னா பரம ரகசியம். இது பெரும்பாலும் பப்ளிக்காக சொல்லக்கூடாது, இருந்தாலும் நம்ம மேலோட்டமாக அப்படி சொல்லிக்கலாம். ஏன்னா சில டைம் என்னன்னா நிறைய விஷயங்கள் என்ன பண்ணோம், நம்ம சொன்ன விஷயங்களே நமக்கே திருப்பி ரிப்பீட் ஆகுது. அதனால் மேலோட்டமாக வேணால் சொல்லிக்கலாம்.
சரி.
வெட்டாத சக்கரம் அப்படின்னா என்னென்னா, இந்த உடம்புல வெட்டாத சக்கரம் எங்கே இருக்கும்? எங்கே சாமி இருக்கும்? உடம்புல 6 ஆதாரம் இருக்குது. என்னென்ன இருக்கு? ஆக்னா, அப்புறம் இந்த மற்ற எல்லாமே வந்து உடம்புக்குள்ளே இருக்குது, அதெல்லாம் கட் ஆகும். வெட்டாத சக்கரம் எது இருக்குதுன்னா சகசிராரம். அது நம்ம உடம்புக்குள்ளே இல்லை, நம்ம உடம்புல இருந்து நம்ம தலைக்கு மேலே ஒரு ஜான் மேலே நிற்குது. அதை என்ன பண்ண முடியாது? வெட்டவும் முடியாது. இப்போ சக்கரங்கிறது வெட்டாத சக்கரம். இந்த வெட்டுப்படக்கூடிய சக்கரத்தின் வழியாக போகணும். எப்படி போகிறது அப்படின்றது தான் இப்போ அடுத்தடி. அடுத்தடி என்னது?
பேசாத மந்திரம்.
பேசாத மந்திரன்றது என்னது? நம்ம ஏற்கனவே நிறைய தடவை சொல்லிக்கிறேன். நம்மளோட மூச்சு தான் பேசாத மந்திரம். மற்ற வார்த்தைகள் வெளியே வந்தாலே அது ஜபம். பேசாமல் ஒன்று இருக்குதுன்னு சொன்னால் அது அஜபா, அது பேசாத மந்திரம். அந்த ஒரு பொருள் நமக்குள்ளே இருந்து பேசிக்கின்னு இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு பேர் என்னது? அப்பா அம்மா வச்ச பேர். இல்லைன்னா அந்த பொருள் வெளியே போச்சுன்னா பொது பெயர் போனோம். அப்போ அந்த பொருள் நமக்குள்ளே இருந்ததுன்னு சதா பேசினுக்குது, சதா நம்ம உயிர் வாழத்துக்கு அந்த பொருள் ஜபம் பண்ணினுக்குது. நாம ஒன்றுமே பண்ணல. மூச்சு வருதா போச்சா நம்ம எனக்காவது பிரயத்தனம் பட்டுருக்கணுமா? ஒரு கவலையும் கிடையாது. நல்லா சாப்பிட்டோமா, நல்லா தூங்கினோமா, நல்லா அனுபவிச்சோமா. ஆனால் இதையும் தாண்டி நம்ம அதை பற்றி கவலைப்படலைன்னா கூட நாம் உயிர் வாழறதுக்கு அது நம்ம உடம்புல நிலைச்சி நிற்குது. அதுக்கு பேர் என்னது? பேசாத மந்திரம்.
வேறொருவருக்கும் எட்டாத புட்பம்.
வேறொருக்கு எட்டாத புஷ்பன்றதும் இந்த சகசாரம் தான். ஏன்னா அதை வந்து என்ன பண்ணுது, மற்ற பொருள் மாதிரி தொட்டு காட்ட முடியாத ஒரு இடம். அப்புறமா
இறையாத தீர்த்தம் இனி முடிந்தது.
இறையாத தீர்த்தம் அப்படின்னா என்னன்னா, எந்த ஒரு தீர்த்தம் இப்போ நம்ம புலன்கள் வழியாக போகக்கூடிய எல்லாமே ஒரு தீர்த்தம் மாதிரி தான். ஆனால் அது தீர்த்தமான தீர்த்தம் இல்லை, அது எப்போ வேணால் கெட்டு போகலாம், உடல் வழியாக வெளியேறுது. ஆனால் இறையாத தீர்த்தம்ன்றது என்னன்னா, மற்ற பொருள் மாதிரி நம்ம சுயமாக எதையாவது தோண்டி எடுக்க முடியுமானா இல்லை, அது சுரக்கணும், அது தானாக சுரக்கும். தானாக சுரக்கக்கூடியது தான் இறையாத தீர்த்தம். அது நம்ம பண்ணுறது கிடையாது. ஆனால் நம்ம பண்ணக்கூடிய அந்த செயல்னால வரக்கூடிய அந்த தீர்த்தம்.
ஒரு கிணறு தோன்றோம், நம்ம அதில் தண்ணி எடுக்கிறோம், என்ன பண்ணுறோம்? பள்ளம் தோண்டிக்கினே போனால் சுரக்கும். அந்த மாதிரி ஏதாவது பண்ண முடியுமானா அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. ஆனால் நம்ம பண்ணக்கூடிய விஷயம் எதெல்லாம் அந்த பொருளை அடைச்சின்னு இருக்குதோ, எதெல்லாம் நம்மளை மேலே போக விடாமல் தடுக்குதோ அந்த பொருளும் சுத்தம் பண்ணால் அங்கே ஒரு அமிர்தம் சுரக்கும். அதுக்கு பேர் தீர்த்தம். அந்த தீர்த்தம் அதுக்கு போகிற வழி எப்படி போனோம்? மூச்சு காற்று வழியாக தான் போகணும். அந்த போகிற வழியில இதெல்லாம் நடக்கும். அதுதான் ஐயா சொல்லியிருக்காங்க.
கட்டாத லிங்கம் கருதா நெஞ்சம் கருத்தில் உள்ளேன் முட்டாத பூசை என்றேன் குருநாதர் முந்துடேன்.
ஆமாம், இப்போ இந்த பிறக்கிற உயிரெல்லாம் சாவுது, ஒரே ஒருத்தர் மட்டும் என்றைக்குமே மார்க்கண்டேயன் சொல்லிக்கிறாங்க. யார் சாமி அவரு? மார்க்கண்டேயன். அவருக்கு ஏன் மார்க்கண்டேயன் பேர் வந்தது? மார்க்கண்டேயனா இப்போ நல்லா இளமையாகிறாங்க. அவர் என்ன சொல்லுவாங்க? மார்க்கண்டேயன் மாதிரி இருக்கிறாங்க பாருங்க. காரணம் என்ன? மரணம் இல்லாத ஒரு நிலை, எப்பவுமே ஒரே மாதிரியே இருக்கிறாங்க. இந்த நிலை எப்படி வரும் அப்படின்னா, யாரும் பண்ணாத ஒரு செயலை மார்க்கண்டேயன் பண்ணார். அவர் என்ன பண்ண, யமன் வந்த உடனே அவருக்கு தெரிஞ்சு போச்சு, அவருக்கு தெரிஞ்சு போச்சு நமக்கு மரணம் நிச்சயம். அம்மா அப்பா சொல்லிட்டாங்க, எப்பா நீ வந்து இறைவனோட பிரசாதம், எங்க மூலியமா நீ பிறந்தவன் இல்லை, இறைவனோட பிரசாதம். இறைவன் கொடுக்கும்போதே சொல்லி கொடுத்துட்டான், எப்போ 16 வயசு ஆகும்போது அவனை நான் தூக்கிப்பேன் அப்படின்றாரு. வேற வழி இல்லை, கெட்டவன் 100 வயசு வாழ்றதை விட நல்லவன் 16 வருஷம் வாழ்ந்தா போதும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ண உடனே அந்த 16 வருஷம் முடியும் போது அவங்க சொல்லிட்டாங்க, எப்ப இதெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு. அப்ப என்ன பண்ணிட்டான் அவன்? மார்க்கண்டேயன் வேற எங்கேயும் போகல, இறைவனை போய் கட்டி பிடிச்சிக்கிட்டான். இறைவனை போய் கட்டி பிடிச்சவங்களுக்கு மட்டும்தான் மார்க்கண்டேயன் பட்டம் வரும். இப்போ நாம பண்ணக்கூடிய எங்கே போய் கட்டணும்? இந்த மூச்சு காத்தானது அங்கே போகும், மேல்நிலைக்கு போகும். அது போகிற வழி இப்போ கீழ்நிலை பாடங்களில் போக முடியாது. மேல்நிலை பாடங்களில் நாம் கொடுப்போம் பாடம். அந்த பாடம் எங்கே போகும்னா அங்கே எங்கே லிங்கம் இருக்குதோ அங்கே போகும். நாம் கொடுக்கக்கூடிய பாடங்கள் மூலிமா தான் நீங்கள் அதை கட்டணும். அதை கட்டினால் நீங்களும் மார்க்கண்டேயனாக மாறுவீங்க. ஏன்னா அங்கே ஒரு லிங்கம் இருக்குது, வெளியே எதை காட்டினாங்களோ அதுதான் உள்ளே இருக்குது. ஆனால் உண்மை என்னன்னா, உள்ளே பார்த்த ஒரு பொருளை தான் நமக்கு வெளியே எல்லாம் காட்டியிருக்காங்க. உள்ளே என்னென்னலாம் பொருள் இருக்குதோ அதை தான் வெளியவா காட்டியிருக்காங்க. சரிங்களா? நம்ம வெளி தோட்டத்தில் மழங்காமல் இந்த பாடத்தின் மூலியமாக மேல்நிலைக்கு போனால் அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நடக்கும். சரிங்களா? அதுதான்.
சிவபயக்கர் பாடலையா?
இதை வேறொருவர் முடியாத வார்த்தை. யார் முடியணும்னா இது குருநாதர் மட்டும்தான். இப்போ நான் சொல்லிட்டேன், இப்போ எல்லாம் பப்ளிக்கில் சொல்கிறேன்னு, இதை பண்ண முடியுமானா பண்ண முடியாது. இதுக்குன்னே குருநாதர் உட்காந்து நீ இப்படி தான்ப்பா போகணும்னு அவர் சொன்ன பிறகுதான் நாம் அங்கே போக முடியும். சரிங்களா? இது கடவுளாலேயும் செய்ய முடியாத ஒரு விஷயம்.
கடவுள் மட்டும் இதை செய்யணும்னு ஆசைப்பட்டால் இங்கே யாருக்கும் பிறவியே கிடையாது. அவரு ஒரே நாளில் நமக்கு உணர்த்திட்டு போயினே இருந்துருவார். ஆனால் செய்யலையே. கடவுள் செய்ய முடியாத ஒரு காரியத்தை குருநாதர் மட்டுமே செய்கிறார். அவருக்கு மட்டும்தான் அந்த தகுதி உண்டு. எந்த தகுதி? பிறவியிலிருந்து பிறக்காம ஒரு வரம் கொடுக்கக்கூடிய தகுதி யாருக்குன்னா குருநாதருக்கு மட்டும்தான் உண்டு. அது இறைவனுக்கே கிடையாது. இறைவன் என்ன பண்ணுவான்? படைப்பான், காத்துருவான், ஒரு நாள் அழிச்சிருவான். அவ்வளோதான் அவனால் பண்ண முடியும். காப்பாற்றி கரை சேர்க்கக்கூடிய தகுதி அவனுக்கே கிடையாது. அதனால தான் இறைவன் இந்த மக்களை காப்பாற்றணும் வந்தால் எந்த வடிவம் அப்படின்னா குருநாதரோட கோலத்தில் மட்டும்தான் இறைவன் வருவான். நமக்கு வந்த இறைவனும் யாரு? சாட்சாத் சிவபெருமான் தான். ஆனால் அவர் நம்மளை மாதிரியே மனுஷனாக இருந்தாலும் நமக்கு அவர் அருமை தெரியல. அப்போ அவரை மாதிரி ஒருத்தர் அந்த உபதேசம் கொடுத்து அதை பண்ணும்போது தான் இந்த அனுபவங்கள்லாம் நமக்கு விளையும். அதுதான் அங்கே சொல்லியிருக்காரு.